ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 5/2/2024 11/2/2024 வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றத பார்ப்போம். அதற்கு உண்டான எளிய பரிகாரங்களையும் பார்ப்போம். இந்த வாரத்தில் உண்டான கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், கன்னியா ராசியில் கேது பகவானும், தனுசுல சுக்கிரனும் புதனும், செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் மகரத்தில், சனி பகவான் கும்பத்திலும், மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிற சந்திர பகவான் விருச்சிக ராசி ஜேஷ்டா நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கேட்ட நட்சத்திரத்திலிருந்து கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதம் வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தேலையானால் வரக்கூடிய முக்கியமான நாட்கள் அப்படின்றது கிருஷ்ணபட்ச ஏகாதசி வருது. தை மாதத்தினுடைய கிருஷ்ணபட்ச ஏகாதசி அது 6ஆம் தேதி அன்னைக்கு. 7ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா பிரதோஷ காலம். ஏகாதசி வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். அன்றைக்கி உபவாசம் இருந்து கிருஷ்ணருக்கு பூஜை பண்ணி சகஸ்ரநாமம்லாம் சொல்லி அந்த மாதிரியான விஷயங்கள் வைணவர்கள் பண்ணுவார்கள். அதற்கு அடுத்த நாள் பார்த்தேலையானால் துவாதசி பாரணை பண்ணுறது பெரிய விசேஷம். 7ஆம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலம் சாயந்தரம் 5:45 6:15 மணி வரலும் பார்த்தாலேயானால் தீபாராதனை எல்லா சிவன் கோவிலையும் நடக்கும். பிரதோஷ காலத்தினுடைய தீபாராதனை மிகவும் முக்கியம். எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடியது. பிரதோஷ காலத்தில் கார்த்தாலிருந்து விரதம் இருந்து சாயந்தரம் பிரதோஷத்தில் அந்த தீபாராதனை சேவிச்சுட்டு அதுக்கப்புறமா பிரதோஷத்தில் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கொடுக்கக்கூடிய அந்த கோவில்லேருந்து கொடுக்கக்கூடிய அந்த இதுக்களை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மிச்சத்தை சாப்பிடணும். அதாவது அவங்க கொடுக்கக்கூடிய விநியோகத்தை சாப்பிட்டுட்டு தான் சாப்பிடணும். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் நீங்கள் இந்த பிரதோஷத்தில் எதை நினச்சி நீங்கள் பிரதோஷ விரதம் இருக்கீங்களோ அது நிச்சயமாக கைகூடும். பொதுவாகவே எல்லா விதமான கஷ்டங்களையும் போக்கும். குழந்தை பேர் ஏற்படக்கூடிய காலகட்டம். அது தவிர திருமணத்திற்கும் பிரதோஷ விரதம் இருப்பாள். இந்த வாட்டி அது புதன்கிழமை வருது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் 9ஆம் தேதி அன்றைக்கி 9/2/2024 அன்னைக்கு தை அமாவாசை உத்தராயண புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது. தை மாதத்தில் வரக்கூடியது. தேவர்களின் பகல் பொழுதுன்னு சொல்லக்கூடிய விஷயமாகவும் இருக்கிறதுனால முதல் அமாவாசைன்றது சொல்கிறோம். தை அமாவாசை அப்படின்றது பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மிகவும் முக்கியமாக செய்ய வேண்டியது நல்லது. பொதுவாகவே வந்து தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான அமாவாசைகளாக கருதப்படுகிறது. எல்லாருமே இந்துக்களாக பிறந்தவர்கள் எல்லாருமே வந்து அந்த மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யக்கூடிய காலங்களாக இந்த அமாவாசையை சொல்கிறாங்க. மகர மாதத்தில் வரக்கூடிய தை அமாவாசையில் பார்த்தால சூரியனும் சந்திரனும் மகரத்திலே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொதுவாகவே இந்த அமாவாசையை ஏன் வந்து முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யணுன்றோம்னா, அவர்களுடைய அடுத்த சந்ததியினர் ஜாதகத்தில் பார்த்தேன்னா முன்னோர்களுக்கு செய்யக்கூடியதை செய்யாமல் விட்டார்களே ஆனால் கண்டிப்பாக அவர்களுக்கு 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கும். அதாவது லக்னத்திலிருந்து 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் அடுத்த சந்ததியினருக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதை தவிர பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அதனால் தடங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எந்த ஒரு விஷயத்திலையும் தடங்கள் வரும். அந்த வீட்டில் சுபங்கள் இருக்காது, திருமணத்திற்கு தடை இருக்கும். அதை தவிர வந்து ஒரு ஜாப் கிடைக்கணும்னா அதில் தடை இருக்கும், படிக்கிறதுல தடை இருக்கும், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய தடை இருக்கும், வேலை கிடைச்சும் வந்து அதில் வந்து திருப்தி இருக்காது. இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கும். பொதுவாகவே வந்து இந்த அமாவாசைக்கு திதி கொடுக்கறது ரொம்ப முக்கியம். அதுவும் உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசையான தை அமாவாசையில் கொடுக்கறது மிக மிக முக்கியம். இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்னென்னு பார்த்தோம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த வாரத்தில் வந்து சந்திர பகவான் 8ஆம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திர பகவான் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்ததேயானால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்களை செஞ்சுட்டு பண்ணுங்க. எளிய பரிகாரம்னு சொல்கிறது இந்த வாட்டி ஏகாதசி துவாதசிலாம் வர்றதுனால அகத்திக்கீரை கட்டு வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டுக்கு கொடுங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இப்போ வந்து மேஷம் முதல் மீனம் வரை 5/2/2024 11/2/2024 வரலும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய date, time, place of birth நீங்கள் அனுப்பிச்சி வைங்க. என்னுடைய கட்டணம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். நீங்கள் அனுப்பிச்சி வச்சாலேயானால் இது முதல்ல வந்து சந்தி இருக்கா, அதாவது லக்ன சந்தி இருக்கா, ராசி சந்தி இருக்கா, நட்சத்திர சந்தி இருக்கா, பாத சந்தி இருக்கா, இதெல்லாத்தையும் பார்த்துட்டு இன்றைய கோல்சாரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் என்னன்றதையும் பார்த்துட்டு எளிய பரிகாரங்கள் என்ன செய்யணும் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக 5/2/2024 11/2/2024 வரை உண்டான பலன்களை பார்க்கலாம். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ஆட்சி பெற்று போய் ஆண் சனியாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஜென்மத்திலே சனி பகவான் இருந்தால் மிகுந்த ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா பொதுவாகவே சனி பகவான் ஆட்சி பெற்றிருந்தால் அதிகமான உடல் உழைப்பை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் தன்னால் சாதிக்க முடியும் என்ற ஒரு பெரிய மனப்போக்கு நிச்சயமாக இருக்கும். உடல் உழைப்பில் ரொம்ப ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். பணவரவிற்கு தடங்கள் எதுவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். ஏன்னா 3ஆம் அதிபதியும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா நிச்சயமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பிஆர் அந்த இதுவெல்லாம் வந்து நிச்சயமாக கிடைக்கக்கூடிய, அதாவது பர்மனன்ட் ரெசிடென்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் அமையக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 12ஆம் இடத்துல 3 கிரகங்கள் இருக்குது. சூரியன், புதன் மற்றும் செவ்வாய் 3 கிரகங்கள் இருக்குது இந்த வாரத்தில். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, அதை தவிர வந்து 3, 11 இதெல்லாம் வந்து 3, 10 இந்த மாதிரியான இவரெல்லாம் வந்து கிரகங்கள் எல்லாமே வந்து உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டு மூலியமாக தொழில் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல வந்து உச்சம் பெற்று போய் இருக்கிறதுனால வெளிநாட்டு இதுலேருந்து தொழில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் வந்து இந்த மண் சம்பந்தமாக, அதை தவிர மைனிங் சம்பந்தமாக, அதை தவிர கெமிக்கல் இந்த மாதிரியான விஷயங்கள், மருந்து சம்பந்தமாக வியாபாரம் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் இந்த கெமிக்கல் இதில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தீங்களேயானால் இந்த அயன் அண்ட் ஸ்டீல் பிஸ்னஸ் பண்ணுறவா, எள், எண்ணெய் இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவாளுக்கு திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், மூத்த சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு பண வருவாய் உங்களுக்கு ஏற்படக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 10ஆம் இடத்துல நீச்சமாக ஆரம்பிக்கிறார். அதாவது 5/2/2024 11/2/2024 வரை உண்டான வாரத்தில் 10ஆம் இடத்துல சந்திர பகவான் நீச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம். 6ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல நீச்சம் பெற்று போய் இருக்கிறதுனால வேலை செய்பவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதுவும் வந்து வேலை செய்பவர்கள் வியாபாரத்திற்கு பணம் முன்பணம் போட்டு பண்ணக்கூடியது அதெல்லாம் பண்ணக்கூடாது. அடிஷ்னல் கான்ட்ராக்ட்ஸ் தனியாக எடுக்கிறது அதெல்லாம் பண்ணக்கூடாது. வேலை செய்பவர்களுக்கு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா 10ஆம் இடத்துல இருக்கக்கூடியவர் வந்து 12ஆம் இடத்துல வந்து உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால வேலை செய்பவர்கள் அடிஷ்னல் ஒர்க்குன்னு தொழில் பண்ண போனாங்களே ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா அதில் வந்து செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா 11ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது 6ஆம் தேதி கார்த்தால ஒரு 3:30 மணியிலேருந்து 8ஆம் தேதி கார்த்தால ஒரு 8 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சுக்கிர பகவானால் ஓட இருக்கக்கூடிய காலகட்டம் அதீத சுபத்துவம் அடையிறது. குரு பகவானும் பார்க்குறார். 6ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடன்களை திருப்பி கொடுக்குற வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். நல்ல பெயர் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எந்த ஒரு போட்டியிலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. திடீர் யோகம் வரக்கூடிய, திடீர் பண யோகம் வரக்கூடிய, போட்டியில் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 12ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் வரார். அதாவது 8ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி கார்த்தால ஒரு 11:30 மணி வரலாம் வரார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் 4 கிரகங்கள், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், 4 கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக பண்ணுவீங்க. ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வாரார். அவர் வந்து 10ஆம் தேதி மத்தியானத்திலிருந்து 12ஆம் தேதி சாயந்தரம், அதாவது மத்தியானம் ஒரு 1:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் உங்களுடைய உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கணும். ஏன்னா 8ஆம் இடத்துல கேது பகவான், 6ஆம் அதிபதி உங்களுடைய ராசியில் சனி பகவானோட சேர்ந்து புனர்ப்பு யோகம். அதனால் மைண்டு டிஸ்ட்ராக்ஷன், அதாவது ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கும். லோன்லினஸ் ஃபீல் பண்ணுவீங்க. அதை தவிர வந்து ஏதோ ஒரு இதில் ஃபெயிலியர் மைண்டில் இருந்துகிட்டே இருக்கும். கவலைப்பட வேண்டாம், நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம் வரும். அதனால் வெயிட் பண்ணுங்கள். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த அம்மன் கோவிலுக்கு போங்க. அந்த முத்துமாரி அம்மன், இந்த மாதிரி அம்மன் கோவிலுக்கு போங்க. வாராகி அம்மனை போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும்.